Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டே ரெண்டு சாரீ 3965 ரூபாய் இருக்கக்கூடிய நெட்டட் சாரீ கலெக்ஷன். சாரீ ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் சாரீ வெரைட்டிஸ் தான். ஃபங்க்ஷனுக்கு நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ கல்யாண ஃபங்க்ஷன் அப்படின்னா கல்யாண பொண்ணே வியர் பண்ணுற மாதிரி நல்லா கிராண்ட் ஒர்க்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஸோ ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது இந்த பேட்டர்னில். ஃபர்ஸ்ட் ஒரு க்ரீன் சாரீ, இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாக நல்லா கிராண்ட் ஒர்க் இருக்குது பாருங்கள்.
அக்கா டிராவல் பேக்கு 4 எடுக்கும்.
ஓகே, இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ அதிலே வந்து இன்னொரு கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர்
கார்த்தி போதுமால?
சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரியோட ப்ளவுஸ் பார்க்கலாம். இதுதான் சாரியோட ப்ளவுஸ். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ் வரும். நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.